பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
யார் யார் யாராவது இங்கேருந்து யாரோ ப்ராம்ப்ட் பண்ணுறாங்க, ப்ளீஸ் யாரோ நான் சொல்கிறத அப்படியே சொல்லாதீங்க, கஷ்டமாக இருக்கா? இருந்தால் பின்னாடி இருக்குங்க. நேற்று சொல்லும்போது அப்படியே ரிப்பீட் பண்ணுறாரு, கஷ்டமாக இருக்குது. ம் போலாமா? ஆ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஃபெய்ஞ்சான் புயல் தற்பொழுது புதுவைக்கு வடகிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தற்பொழுது இது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்கள், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை கடலூர், புதுவை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. பலத்த காற்றுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று புயல் கரையை கடக்கின்ற பொழுது திருவள்ளூர் தொடங்கி மயிலாடுதுறை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம், புதுவை புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர். தற்பொழுது பெஞ்சல் புயல் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை அதிகமாக பெய்துள்ளது. அதிகபட்சமாக எண்ணூரில் பதி பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. எட்டரை மணி முதல் தற்பொழுது வரையிலான ஒன்றரை மணி வரைக்கான மழை நிலவரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. நுங்கம்பாக்கத்தில் தொண்ணூற்றேழு மில்லிமீட்டர், மீனம்பாக்கத்தில் பத்து மில்லி நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர், மகாபலிபுரத்தில் எழுபது millimetre, Vellore Chennai V I T Chen campus Chennai எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர், ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் எண்பது மில்லிமீட்டர், என்ஐஓடி எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஒய்எம்சிஏ நந்தனம் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஏசிஎஸ் காலேஜ் பூந்தமல்லி எழுபத்தொம்போது மில்லிமீட்டர், கோலப்பாக்கம் நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர், இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், புழல் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர். இது வந்து காலை எட்டரை மணி தொடங்கி இப்பொழுது ஒன்றரை மணி வரையில் சென்னை மற்றும் புறநகரில் ஏழு குறைந்தபட்சம் ஏழு சென்டிமீட்டருக்கு அதிலிருந்து அதிகமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. காலையில் பொறுத்தவரையில் தரைக்காற்று பொறுத்தவரையில் நுங்கம்பாக்கத்தில் அதிகபட்சமாக கஸ்டினஸ் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பதிவாயிருக்கிறது. இது வந்து காலை எட்டரை மணி வரைக்கும் அந்த கணக்கு. மேலும் நுங்கம்பாக்கத்தில் இன்று காலை ஐந்து மணி முதல் எட்டரை மணி வரையான காலகட்டத்தில், அதாவது மூன்று மணி நேரத்தில் மூன்றரை மணி நேரத்தில் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் பதிவாயிருக்கிறது.
இதுதான் வந்து இப்போ மழை நிலவரம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. காற்றுக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறோம். நூறு கிலோமீட்டர் புதுவைக்கு வடகிழக்கு, சென்னைக்கு தென்கிழக்கு இருக்குது. பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கிறது, நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இது கரைக்கு அருகில் வரும் பொழுது அதனுடைய வேகம் சற்று குறையக்கூடும். அதான் வேகம்னா நகர்வு வேகம், நகர்வு வேகம் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.
சார், மயிலாடுதுறை ஒன் நைன்ட்டிங்களா சார்?
ஆ, எது
மயிலாடு சாரி, இந்த நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கிராஸ் வந்து ஒன் நைன்ட்டிங்களா சார்?
மழை மழையா?
இல்லை, மழை இல்லை, அப்கமிங் இப்போ வந்துட்டு இருக்கிற டைமிங் டியூரேஷன். இப்போ எப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருந்தோம் இதுக்கு சென்னைக்கு, புதுச்சேரிக்கு.
ஆ ஆ
இப்போ நாகப்பட்டினத்துக்கு எவ்வளோ தூரத்துக்கு தான்?
இல்லை, இது ரெண்டு தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம் மேஜர்.
அதான் மொதல்.
ஏன்னா மேலே ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கு தான் நம்ம பார்க்குறோம்.
ஸோ
மேஜர் அது இருக்குது.
சார், மாலை கடக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம் ஆ ஆமாம்.
அதோடைய வேகம் அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு மறுநாள் ஆகிடுன்ற மாதிரி
ம் ம் இது ஐஎம்டி கொடுக்கக்கூடிய புல்லட்டின், ஐஎம்டி இருக்கிற அந்த புல்லட்டின். இது வந்து இல்லை, இது இப் இதான் சொல்கிறோமே, இப்போ தகவல் லேட்டஸ்ட் தகவல் எடுத்துகிட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம்.
டிஸ்டன்ஸ் எல்லாம் கணக்கு பண்ணி.
இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஓஷன் சாட் செயற்கைக்கோள் படம், அதனுடைய இது புரிந்து பொசிஷன் பார்த்து நகர்வு வேகம் இதெல்லாம் வச்சு இப்போ கொடுக்கப்பட்ட விஷயம் இது. ஓகே, தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. நகர்வு வேகத்தில் பக்கத்தில் வரும்போது ஸ்லோ ஆகலாம். இது வந்து இந்த புயல் மாதிரியான சிஸ்டம் வந்து நம்ம ஒரு ரொம்ப பர்ஃபெக்ட் சர்க்குலர் மாதிரி நினைக்க முடியாது. அது அதே மாதிரி கடக்கிறதோ அது நகர்ந்து செல்வதோ வந்து ஒரு ஒரு புள்ளி எறும்பு மாதிரியான சிஸ்டம் கிடையாது. பெரிய பகுதி. நீங்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா காற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அடிக்கும், அப்புறம் நிற்கும், திருப்பி காற்று அடிக்கும். அது ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் வ இதுவாக தான் இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் நம்ம எல்லாமே நகர்வுன்னு பார்த்துக்கிட்டு இயற்கை அது அந்த இதுதான் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய இதில் தான் இருக்கும்.
அதோட ஸ்ட்ரென்த் இன்னும் அப்படியே இருக்கா இல்லை இறங்கி?
கரையை கடக்கும்போது அந்த இது அது எவ்வளோ நேரம் சார் நீடிக்கும்?
ஓகே. ம் கரையை கடப்பது என்பது சில மணி நேரங்கள் கூட நகரம். ஏன்னா வந்து ஒரு கரையை கடக்கிறதுங்கிறது ஒரு பக்கத்துலேருந்து அடுத்த பக்கம் வரைக்கும் முழுமையாக கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை. நம்ம வந்து சென்டர் போர்ஷன் ஒன்று இருக்குது, அதை வந்து கரையை கடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து முழுமையாக கடந்து செல்வதுங்கிறது சில மணி நேரங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு புயலுக்குடைய அமை அமைப்பை பொறுத்திருக்கு. அது கடல் பகுதியில் வந்து நிலப்பகுதியில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. இன்ட்ராக்ஷன் நடக்கும். நிலப்பகுதியில் வருகின்ற பொழுது ஒரு பக்கம் வந்து நிலத்தோட இன்ட்ராக்ட் நடக்கும். சில சமயம் வேகம் நடக்கும், சில சமயம் மெதுவாக நடக்கலாம், சில சமயம் நின்றும் கூட இருக்கலாம். இப்பொழுது பார்த்து நம்ம வேகத்தை பார்க்க மேப், இந்த மேப்பை நீங்கள் பார்க்குறீங்களே, வேகத்தை பார்க்கும் பொழுது சில சமயங்களில் பன்னெண்டு கிலோமீட்டர், சில சமயங்களில் ஏழு கிலோமீட்டர் வேகம், சில சமயம் பதிமூன்று கிலோமீட்டர் வேகம். டைனமிக் சிஸ்டம் கடல் மேலே நகர்ந்துக்கிட்டே இருக்கிறனால it will lot of factors will determine அதன் மூவ்மெண்ட்டில். ம் ஓகே.
சார், இப்போ புயல் நெருங்கிட்டு வருது.
ஆ
ஆனா ஏன் இப்போ மழை இல்லை?
விட்டு விட்டு தான் புயல் நெருங்கி வருகிறது அப்படியே திறந்த மாதிரி அது அது இந்த புயலில் எப்படி மேகக்கூட்டங்கள் இருக்கிறது, அதை சுற்றி இருக்கிறது, அதை பொறுத்து தான் இருக்கும். ரொம்ப ஃபுல் டென்ஸ் க்ளவுடாக ரவுண்டு மாசாக இருந்ததுன்னா தொடர்ந்து மழை பெய்யும். அது டிஸ்ட்ரிபியூட்டட் மாசாக இருந்ததுன்னா விட்டு விட்டு தான் மழை வரும். ஓகே. ம் ஒரு எது பருவமழை இப்பொழுதுமே அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை நம்ம பருவமழைன்னு சொல்கிறோம். அது இருக்கு.
சார், நேற்றையிலிருந்து இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு நாளைக்கான மழை அளவு எப்படி சார்?
ஓகே, எது
அந்த புயல்னால இப்போ கரை அளவு
புயலுக்கு தனியாக நம்ம எடுக்கலை. ஏன்னா வே பல பகுதியில் நம்ம அதாவது நம்ம இப்போ இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையோட இதை தான் நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம்.
அந்த ஒரு நாளையுடைய சராசரி அளவு.
அந்த பார்த்துருக்கீங்க, அந்த மேப்பில் பார்க்குறீங்க இல்லையா? பெரும்பாலும் வட தமிழகம் மட்டும் வட வட எக்ஸ்ட்ரீம் இது சென்னை என்றது ஒட்டியுள்ள பகுதியில் தான் மழை பெஞ்சிருக்கு. அதிகபட்சமாக வந்து நம்ம சொன்ன மாதிரி தென் எண்ணூரில் நூற்றி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர் மில்லிமீட்டர் நூற்றி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர். இந்த ம மழைக்காக இந்த இதுக்காக வேண்டி நீங்கள் எடுத்து பார்க்குறது வந்து நம்ம சொல்லலாம்.
சார், எக்ஸாக்டா இந்த லொகேஷன் எங்க சார் இருக்கு?
இதிலிருந்து பார்த்து சொல்லலாம்.
மகாபலிபுரம் அண்ட் காரைக்கால் அந்த ஸ்ட்ரெச்சா இல்ல எப்படி இருக்கு?
எது
புயல் கரையை கடக்கிற
புயல் கரையை கரை அதுதான் சொல்கிறேன்ல. இது இப்போ என்ன சொன்னோம்னா புயல் என்பது ஒரு பரவி இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால தான் இந்த எண்டிலிருந்து அந்த எண்டு வரைக்கும் சொல்கிறோம். ஒரு சின்ன புள்ளியாக இல்லை அது. புயல் என்பது ஒரு சின்ன புள்ளி கிடையாது. நீங்கள் சேட்டலைட் பிக்சரில் பார்க்குறீங்கள, அதனுடைய பகுதியை பார்க்கும் பொழுது சென்டர் போர்ஷன் கூட ஒரு சின்ன புள்ளியாக இருக்காது. அதுவே ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கூட இருக்கும். அது அப்புறம் இன்ட்ராக்ட் ஆகும் பொழுது அதனுடைய ஷேப்பில் மாறுபடும். அதுக்குள்ளே மெசோ வர்டிசஸ் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன வர்டிசஸ் ஃபார்ம் ஆகும், நிலத்தோடு இன்ட்ராக்ட் ஆகும். அதனால் அதனால தான் நம்ம வந்து காரைக்காலிருந்து மகாபலிபுரம் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம், புதுவைக்கு அருகில்னு சொல்லியிருக்கிறோம். அது அந்த ஸ்ட்ரக்சருடைய பொறுத்து இருக்குது. புள்ளி புதுவைன்னா எக்ஸாக்டாக இல்லை, அந்த ஒரு சைஸ் இருக்குது இல்லையா? இப்போ அந்த மூமெண்ட்டில் க்ளவுடோட மூமெண்ட்டில் எல்லாத்தையும் பொறுத்து இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நீங்கள் நினைக்கின்ற ஒரு வட்டமான பகுதியாக இருந்தால் கரெக்டாக சென்டர் இது இப்படின்னு சொல்ல ஒரு புள்ளி கிடையாது. ஓகே, டிஸ்பிளே
Second one repeat sir.
பாதை பாதை ஓகே, ஹெவி ரெயின்ஃபால். ம் எது மேட்ரு மேட்ரு அதானே, அதே திருப்பி சொல்லுங்க.
கொஞ்சம் ரிப்பீட்.
சென்னை ரெயின் இதுவா பதிவானதா? ம்
பிகினிங்லேருந்து கூட போயிடும் சார். Start from beginning.
அதாவது காலை எட்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரைக்கும் பதிவானது. நுங்கம்பாக்கம் தொண்ணூற்றேழு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர், மகாபலிபுரம் எழுபது மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் விஐடி கேம்பஸ் எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர், ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் எண்பது மில்லிமீட்டர்,
சொல்லி
என்ஐஓடி எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஒய்எம்சிஏ நந்தனம் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஏசிஎஸ் காலேஜ் பூந்தமல்லி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொளப்பாக்கம் நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர், ஹிந்துஸ்தான் யூனிவர்சிட்டி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், புழல் அறுபத்தெட்டு millimetre.
Sir, Jaya engineering college திருநெல்வேலியா sir?
ஆ ஆ அந்த
கொஞ்சம் ஜென்ரல் ரிப்பீட் சார்.
எது இது இந்த இது ஆ இல்லை ஓவரால் ஓவரால் இப்போ தான் இருக்குது.
First sir.
சரி. ம்
மாலைங்கிறத கொஞ்சம் டைமிங் கொடுத்தா நல்லா இருக்கும்.
பெஞ்சல் புயல் பெஞ்சல் புயல் தற்பொழுது புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் வடகிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். நாளை விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. பலத்த காற்றுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் புயல் கரையை கடக்கின்ற பொழுது இன்று திருவள்ளூர் தொடங்கி மயிலாடுதுறை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றான மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், டெல்டா மாவட்டங்களில் ஒரு காற்றின் வேகம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான கட வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் அடுத்து வரும் இரண்டு தினங்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லிமீட்டர். ஓகே, அவ்வளோ. ம் ம்.